அடுத்து இது வந்து கர்ப்பப்பையில் அந்த பனிக்குடம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் குழந்தை அப்படியே உள்ள அப்படியே தொங்கும். அதனோட டைரக்ஷன் டிகிரி இதன் மாறி இருக்குன்னா இவங்க சொல்லுவாங்க, இந்தந்த குழந்தைங்கள்லாம் இதெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இதெல்லாம் சிசேரியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்கன்னா அந்த குழந்தையோட அமைப்பு வித்யா கொஞ்சம் டைரக்ஷன் டிகிரி மாறி இருக்கும். அப்போ அது ஒரு பனிக்குடம் உடையும் போது நேராக தலை தான் இந்த குறிக்கு வழியாக வெளியே வரணும். சில நேரங்கள்ல கால்கள் வரும், புரியுதுங்களா? சில சமயம் காலும் வராமல் தலை வராமல் முதுகு வந்து அந்த நடுவில் வந்து மாட்டிக்கும், குறிக்கு நடுவில் வந்து மாட்டிக்கும். அப்போ அந்த குழந்தை வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அப்போ அந்த டிகிரி அந்த குழந்தையோட அமைப்பு மாறி இருக்கிறனால அதை சிசேரியன் சொல்லுவாங்க, புரியுதுங்களா? இந்த பச்சை நேர்வர்மத்தை நீங்கள் இப்படி இயக்குனீங்கன்னா எட்டாவது மாசத்துலேருந்து வாரம் ஒரு முறை இதை இயக்கணும். ஒன்பதாவது மாசத்துல வாரத்துக்கு ரெண்டு முறை இயக்கணும். பத்தாவது மாசத்துல கடைசி வாரம் டெய்லி இயக்கி ஆகணும், புரியுதுங்களா? இயக்குனா இது நார்மல் டெலிவரி ஆகிடும். அந்த குழந்தை வந்து எந்த பொசிஷன்ல இருந்தால் அந்த டிகிரியே மாறி போயிடும். நீங்கள் செக் பண்ணுங்க, சிசேரியன் சொன்ன அந்த குழந்தைகள்லாம் நார்மல் டெலிவரியில் வந்துடுவாங்க. ஒரு ஆப்ரேஷன் இல்லாமல் இயற்கையாக வரணும். முதுகுல பொலி வர்மம்னு ஒன்று இருக்கு. அந்த பொலி வர்மம் இடுப்பு வலி வந்த உடனே பொலி வர்மத்தை கொடுத்தனா பனிக்குடத்தை உடைக்கக்கூடிய பாயிண்ட் முக்கியமானது. அது அதை பனிக்குடத்தை உடைச்சு குழந்தைய வெளியே தள்ளும், புரியுதுங்களா? இது வந்து டிகிரியை கரெக்ட் பண்ணி சரியான பொசிஷனுக்கு கொண்டு வரக்கூடிய பாயிண்ட் இது. ஸோ தாய்மை அடைந்த பெண்கள் சிசேரியன் இல்லாமல் நார்மல் டெலிவரி பண்ணணும்னா இந்த பாயிண்ட்டை இயக்கிட்டே வாங்க. எட்டாவது மாதத்துலேருந்து இயக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நார்மல் டெலிவரி ஆகிடும். குழந்தை சரியான பொசிஷனில் வந்து நேச்சுரலான ஒரு பிரசவத்தை எடுக்கிறதுக்கு உள்ள முக்கியமான பாயிண்ட்டு.